வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதயா. கீழடி ஆய்வறிக்கை திருத்தமின்றி வெளியிடக் கோரி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் கீழடி அருங்காட்சியகம் அருகே பட்டினி போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் கீழடி அகழாய்வு ஆய்வறிக்கையை தாமதமின்றி உள்ளதை உள்ளவாறு வெளியிடக் கோரி கோஷங்களை எழுப்பினர். சிவகங்கை அருகே அண்ணாமலை நகரில் அமைந்துள்ள கீழ்ப்பாத்தி அம்மன் கோவில் ஆடி திருவிழாவினை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 ஜோடி மாடுகளும், இரு சுற்றுகளாக நடைபெற்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 32 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. புதிதாக கட்டப்பட்ட அரசு பாலங்கள், கட்டிடங்கள் 4 நாட்களில் இடிந்து விழுவதை மனதில் கொண்டு ஒப்பந்தக்காரர் அரசு கட்டிடத்தை கட்ட வேண்டும். கட்டிடக்கலை மீது பழுது இல்லை, கட்டிடக் கலைஞர்கள் மீதுதான் பழுது உள்ளது. 1600 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்லணை மற்றும் தாஜ்மஹாலை ஒப்பீடு செய்து முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற டயாலிசிஸ் மைய புதிய கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய போது தெரிவித்தார். தமிழக காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழு தலைவர் தங்கபாலு தலைமையில் குழு உறுப்பினர்கள் திருப்பத்தூர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் ஆய்வுப் பணியினை மேற்கொண்டனர். கோட்டையிருப்பு கோச்சடை காளியம்மனுக்கு குழந்தைகள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பால்குடம் சுமந்து வழிபாடு. சுமார் 3 கிலோமீட்டர் நடந்து ஆலயத்தை வந்தடைந்தனர். அதனையடுத்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அம்மனுக்கு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. பீகார் தேர்தலில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது மிகப்பெரிய தவறு. அவர்கள் செய்த அனைத்து வேலைகளும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. சிங்கம்புணரியில் மருத்துவமனையில் டயாலிசிஸ் மையத்தை திறந்து வைத்து முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் மாநிலங்களவை உறுப்பினருமான ப. சிதம்பரம் செய்தியாளர்களிடம் பேட்டியின் போது கூறினார். Rotary Club of Karaikudi Heritage 17ஆம் ஆண்டு பதவியேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முத்துக்குமரன் தலைவராகவும், அருணாச்சலம் செயலாளராகவும், கணேசன் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.